இந்த வீடியோ வந்து நான் ரொம்பவே வருத்தப்பட்டு போடுற வீடியோ. என்டையர் வீடியோ பார்க்காம கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த உலகத்திலேயே கணவனால் கைவிடப்பட்ட பெண், கணவனை இழந்த பெண், ஒரு சூழ்நிலையால் விவாகரத்து செஞ்ச பெண்ணை வசைப்பாடாத நாக்கும் வசைப்பாடாத மனுஷர்களும் என்டையர் வேர்ல்ட்லேயே இல்லை. அவளுக்கு ஒரு ஒழுக்கமின்மை இல்லாத பட்டத்தை கொடுத்துடணும். அவ தானே, அவ வீட்டுக்கு யாரெல்லாம் வந்துட்டு போறாங்களோ அவ தானே, அவ ஒழுக்கமே இல்லை, அவ தனியெல்லாம் இருக்கா, அவ எத்தனை பேர் கூட பேசுறாளோ, அந்த வார்த்தையை ரொம்ப ஈஸியா அவளுக்கு ஒரு அந்த பட்டத்தை, அதான் ஒழுக்கமின்மை இல்லாதங்கிற பட்டத்தை கொடுத்துடணும், அவ்வளவுதான். அவளுக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டோம், அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம், அவளுக்கு ஒரு நம்பிக்கையில நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஆனா இந்த பட்டத்தை மட்டும் நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா அவ தனியா இருக்கால, ஒரு தனியா இருக்காங்கிற நிலைமைய நினைச்சு பாருங்க. ஒருத்தவங்க கைவிடப்பட்ட நிலையை நினைச்சு பாருங்க. அதாவது ஒரு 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 கூட்டத்துல ஒரு கணவன் மனைவியை போகும்போது அந்த பெண் அதை பார்க்கும்போது எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன், நான் இப்படி தானே வாழணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு. அவ சொல்லலாம், அவ வந்து நான் ரொம்ப வந்து தைரியமா இருக்கேன், நான் ரொம்ப வலிமையா இருக்கேன். அவ மனசுக்குள்ள அவ வந்து ரொம்ப உடஞ்சு போயிருப்பா. எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன், இந்த கேள்வி எல்லாரையும் உடைக்கும். எனக்கு மட்டும் ஏன், அவங்க சந்தோஷமா இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணு பார்த்து நீங்க ஆயிரம் கேள்வி அந்த மாதிரி கேட்கும்போது அவ எவ்வளவு உடஞ்சு போவா. அவளுக்கு ஏன் அந்த கேள்வி? நான் இன்னொன்னு பெண்களுக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா,